உலகில் உள்ள காளை வகைகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்த காளை என்றால் எதை சொல்வீர்கள்? நிச்சயமாக அது நம்ம ஊர் நாட்டு காளைகள் தான். ஏன், எப்படி என்பதை விவரிக்கிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
உலகில் ஏறக்குறைய அனைத்து நாடுகளிலும் காளைகள் உள்ளன. ஆனால் கம்பீரத்திற்கு பேர் போன காளைகள்தான் நம் நாட்டு காளைகள். இதற்கு காரணம் நம் காளைகளின் கழுத்தின் மேல் பகுதியில் உள்ள சதை புடைத்து நிற்கும் திமில் பகுதி. நம்ம ஊர் காளைகள் நடக்கும்போது அதன் அழகே அழகுதான். திமில் பெருத்து கம்பீரமாய் நடைபோடும் தமிழக கிராமத்து காளைகள் மாட்டு வண்டியில் எவ்வளவு சுமை வைத்தாலும் அனாயசமாக சுமையை இழுத்துச் சென்றுவிடும். உலகில் எருதுவிடும் போட்டி மற்றும் காளை அடக்கும் போட்டிக்கு பெயர் போன ஸ்பெயினிலும் கூட நம்முடைய தமிழ்நாட்டு காளைகள் போன்று கம்பீரமான காளைகள் கிடையாது. அவைகளுக்கு திமில் என்பதே இல்லை. கலப்பினத்தை தவிர பிற நாட்டு பூர்வீக காளைகளுக்கு அழகிய திமில் என்பது அறவே இல்லை. திமில் என்ற பெயரை கூட நம் தமிழர்கள் சரியாகத்தான் வைத்துள்ளார்கள் போலும். திமிரிக் கொண்டு எழுந்தான் என்ற சொல்லாட்சியை நாம் கவனித்தால் அனைத்து ஆற்றலையும் திரட்டுதல் என பொருள்படுவதை உணரலாம். ஏறு போல் வீறு நடை போடும் காளைகளின் திமில்கள் இதன் காரணமாகவே இந்த பெயர் பெற்றது என நாம் அவதானிக்கலாம். விலங்குகளில் தமிழக காளைகள் ராஜகம்பீர தோற்றம் உடையவை என்பதை ஜல்லிக்கட்டு மைதானங்களில் துள்ளி பாய்ந்து சீரும் காளைகளை நாம் காணும்போது இதை உணரலாம். நாட்டுக்காளை, கண்ணபுர காளை, தெற்கத்தி காளை, வடக்கத்தி காளை, காங்கேயம் காளை, புலிக்குளம் காளை உள்ளிட்ட காளைகள் தமிழகத்தில் உள்ளன. இவைகளில் காங்கேயம் காளைகளின் அழகில் சொக்கிப் போகாதவர்கள் இருக்க முடியாது. காங்கேயம் காளைகள் கொங்கமாடு என்று தமிழிலும் கங்கமாடு என்று கன்னடத்திலும் கிமு முதலாம் நூற்றாண்டிலிருந்தே புழக்கத்தில் இருந்து வந்துள்ளது என்பதை வரலாறு கூறுகிறது. காங்கேயம் காளைகளின் திமில் அழகில் மயங்கிய பிலிப்பைன்ஸ், மலேசியா, பிரேசில், இலங்கை நாடுகள் அதிக அளவில் இறக்குமதி செய்கின்றன. இத்தகைய சிறப்பை தாங்கி நிற்கும் நம்ம ஊர் காளைகளை பாதுகாப்பது நமது கடமைதானே?
ஜல்லிக்கட்டு இன்று நேற்று தொடங்கியது அல்ல என்பதை துள்ளித் திரியும் காளைகளை துணிந்து அடக்கும் இளைஞர்களை பற்றி கலித்தொகையில் கொல்லேறு தழுவல் என்ற பாடல் பறைசாற்றுகிறது.